சிவஹ. பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா அனித்தியத்தை, தேவையற்ற விஷயங்கள் என்ன பண்றாரு, நீக்கிட்டார். சர்வஹன்ற வார்த்தையினால நம்ம கிட்ட கூடிய அமலங்களை நீக்கக்கூடியவரா இருக்கார். இப்ப என்ன கொடுக்குறாரு? அமங்கலை நீக்கலாம் போதுமா, என்ன பண்ணணும்? மங்களத்தை தரணும் இல்லையா? அதனால அவருக்கு பேரு சிவஹ. சுபாவஹ சஹ சிவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். சமே கத்யதி என் நித்யம் சர்வார்த்தான் சர்வகர்மஷு சிவம் இச்சன் மனுஷானாம் தஸ்மாத் ஈஷஹ சிவஸ்மிருதஹ அப்படின்னு மகாபாரதத்துல இருந்து ஆதிசங்கர் எடுத்து காட்டுறார். இந்த உலக மக்களுக்கு எதெல்லாம் தேவையோ அந்த தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யறதுனால அவனுக்கு பேர் என்னவா? சிவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். யுதிஷ்டிர மகாராஜன் இந்த கேள்விதான் கேட்கிறான். ஸ்ரீமத் பாகவத்துல ஆஹ் ராஜசூய யஜ்யம் நடந்துட்டு இருக்கு. அந்த யஜ்யம் நடந்துட்டு இருக்கும்போது கரெக்டா இந்த கேள்வி கேட்கிறான் நாரதர் கிட்ட. நாரதரு, கிருஷ்ணரை வழிபடுறவங்க எல்லாம் கஷ்டப்படுற மாதிரி தெரியுது, ஆனா சிவனை வழிபடுறவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. அது ஏன் ஒன்றும் புரியல எனக்கு. நான் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கிருஷ்ணான்னு தான் இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லாவே, ஆனா பிரச்சனையா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா ஆப்போசிட் பார்ட்டில பார்த்தோம் அப்படின்னா அவங்க சிவபெருமானை வழிபடுறாங்க, இல்ல வழிபடாமே இருக்காங்க. ஆனா அவங்க எப்படி இருக்காங்க? சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. என்ன வித்தியாசம் இது அப்படின்னு கேட்கிறார். இப்ப நாரதர் சொல்றாரு, உண்மைதான்ப்பா, சிவனை வழிபட்டா ஒருவனுக்கு இந்த உலகத்துல சந்தோஷம் கிடைக்கும். காரணம் என்னது? அவர் நேரடியாக மாயையோட என்ன பண்றாரு, தொடர்பு இருக்கனால ஒய்ஃப் ஒய்ஃப ஹஸ்பண்டை வழிபடும் போது ஒய்ஃப் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில சிவனை வழிபடும் பொழுது அவன் மோட்சம் அடைய போறது கிடையாது. விஷ்ணு வழிபட்டா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், ஒருவன் மோட்சம் அடைய முடியும். அப்ப என்ன பண்றார், விஷ்ணு வந்து ஒருவனுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறார், கொடுக்காம கிடையாது. எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் கொடுக்கிறார்? ஒருவனுக்கு எது நல்லதோ அதை கொடுக்கிறார். ஒருவனுக்கு எது நல்லது இல்லையோ அதை என்ன பண்றார், அதை எடுத்துறார். ஸோ எடுக்கிறதுக்கு பேரு ஒருத்தர் வந்து குற்றம் சொல்லக்கூடாது. ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன குழந்தை என்ன பண்ணுதுன்னா ஒரு கத்தியை பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கு. கத்தி தூக்கி விளையாண்டுட்டு இருக்கு. என்ன பண்றோம், அந்த கத்தியை பிடுங்க வேண்டியதா இருக்கு. பிடுங்கினா உடனே கத்தும், கீன்னு கத்தும். ஏன் என்கிட்ட வந்து பிடுங்குற நீ, ஏன் என்ன தொல்லை பண்ற, ஏன் என்ன டார்ச்சர் பண்ற அப்படின்னு கேட்கும் இல்லையா? அந்த குழந்தைக்கு தெரியாது இது நமக்கு நல்லது இல்லைன்னு தெரியாது. ஸோ பகவான் நம்ம கிட்ட இருந்து எடுக்கும் பொழுது அது நமக்கு தேவையற்றது அப்படிங்கிற விஷயம் விஷ்ணு பக்தர்கள் புரிஞ்சுப்பாங்க, சிவ பக்தர்களால் புரிஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றார். எனவே இப்ப இங்க சிவஹ அப்படின்ற நாமத்தை கொடுக்கிறாரு. இந்த சிவஹ அப்படின்ற நாமம் யாரை தான் குறிக்குதா? உண்மையில விஷ்ணுவை தான் குறிக்குது. ஏன்னா சிவஹ அப்படின்ற சப்தம் எதை குறிக்குது? மங்களத்தை தரக்கூடியவர் சிவன். மங்களானாம் ச மங்களம் ஆரம்பத்திலே இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்துடைய ஆரம்பத்திலே சொல்லியிருக்காரு. மங்களானாம் ச மங்களம், மங்களை தரக்கூடியவர்கள்ல ரொம்ப சிறந்தமான மங்களம் யாருன்னா விஷ்ணு தான்.
சாஸ்வதம் சிவமச்சுதம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நாரதி நாராயணி நாராயண உபனிஷத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சிவபெருமான் அப்படின்ற சப்தம் யாரை குறிக்குதான்? விஷ்ணுவை இருக்குது. சாஸ்வதம் சிவம் அச்சுதம் அப்படின்னு சொல்லி சொல்றான். சப்ரம்ம சசிவஹ சேந்திர சோக்தர பரமஸ்வராட் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த விஷ்ணுவே ச பிரம்ம, அவனே பிரம்ம, அவனே ஈசன், அவனே இந்திரன், அவனே அக்ஷரமாகிய அந்த பரபிரம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகவானுக்கு தான் எல்லா சப்தமும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு சிவஹ அப்படின்ற சப்தத்தினால சொல்றார். இருபத்தி ஏழாவது நாமம்.